ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SJS ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து ஜீவா. இப்போ நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து ஒரு 5 to 6 கிலோமீட்டருக்குள்ளார லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்டு, சுத்தமான செம்மண் பூமி. நீங்கள் லேண்டை கண்ணில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அற்புதமான இடங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த முட்டு பார்க்குற இதுதான் அத்து. இதிலிருந்து ரைட் சைடில், அதாவது கிழக்கு பக்கம் பார்த்து கிழக்கு பார்த்த மாதிரி நம்மளுக்கு ஒரு 50 அடி, வடக்கு பக்கம் அந்த ஃபேஸில் 30 அடி, மொத்தம் 1500 சதுரடி லேண்டுங்க. ரோடு அகலமான நல்ல ரோடு, 30 அடி ரோடு, 25 அடி ரோடுங்க. சூப்பரான ரோடு வசதியோட அற்புதமான ஃப்ளாட்டு. பாருங்கள், வடக்கு கிழக்கு கார்னர் அமையிறது ரொம்ப ரேரு, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு குடியிருப்பு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு இந்த லேண்டு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், வீடுகள்லாம் தெரியுது. ஸோ அற்புதமான லேண்டுங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், லேண்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.